என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்கிறேன். கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். பொதுவாகவே வழக்கமான சொற்களில் ஒன்று, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்முடைய இருதயத்தின் சரியான நிலையை நமது முகத்தை உற்று பார்க்கிறவர்களால் அறிந்து கொள்ள முடியும். நெகேமியா எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்ட கவலையில் சில நாள் வீட்டிலிருந்து துக்கித்து அழுது உபவாசித்து பிற்பாடு தன்னுடைய வேலை செய்ய ராஜாவின் அரண்மனையில போய் அவனுடைய வேலை ராஜாவுக்கு திராட்சரசம் பரிமாறுகிறது. அவன் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கும் போது ஒருபோதும் ராஜாவுக்கு முன்பாக துக்கமுகமாயிருந்து பந்தி பரிமாறக்கூடாது, அது ராஜ கோபத்துக்கு உள்ளாகும். எனவே தன்னை எவ்வளவு அடக்க முடியுமோ, எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ எல்லாம் செய்து பரிமாறும் போது ராஜா அவன் முகத்தை உற்று பார்க்கிறார். உற்று பார்த்து சொல்லுகிறார், இது உன் மன துக்கமே ஒழிய வேற இல்லை. அப்ப ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, மனம் துக்கமா இருக்கும் போது அது கண்டிப்பாக முகத்திலே தெரியும் அல்லது தென்படும். தேவன் யோபின் முகத்தை பார்க்கிறார். யோபின் முகத்துல என்ன தெரிந்தது? யோபு நடந்த பாதை கடினமான பாதை, சோதனையின் பாதை, வேதனையின் பாதை. இந்த யோபுவின் முகத்திலே தெரிந்த காரியங்கள் என்ன? யோபுவின் முகத்துல வலி தெரிந்தது, வேதனை தெரிந்தது. யோபுவின் முகத்துல ஏக்கம் தெரிந்தது. எனக்கு ஒரு காலத்தை குறித்திருக்க மாட்டாரா, என்னுடைய முந்தின சீர் இப்பொழுது இருந்தா நலமா இருக்குமே, ஏக்கம் தெரிந்தது. யோபுவின் முகத்துல எதிர்பார்ப்பு தெரிந்தது, அல்லது தேடல். என்ன தேடல்? அவன் அவரை தேடுகிறான், அவர் வருவார், காரணம் நான் போகும் வழி அவர்தான் அறிந்திருக்கிறார் என்கிறார். ஒரு பிரச்சனையில இருக்கும்போது அந்த பிரச்சனையில யாரை நாம தேடுவோம்னா, யாருக்கு நம்ம பிரச்சனை புரியுமோ அவர்களை தான் தேடுவோம். ஒரு ஆறுதலுக்கு அல்லது ஒரு ஆதரவுக்கு தேடல் இருந்தது. யோபுவின் முகத்துல நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கை? இந்த சோதனைக்கு பின் நான் பொன்னாக விளங்குவேன், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். யோபுவின் முகத்துல வருத்தம் இருந்தது. என்ன வருத்தம்? ஆரம்பத்துல கர்த்தருக்கு விரோதமா எந்த ஒரு வார்த்தையும் பேசாத யோபு வேதனையின் மிகுதியில பல இடங்களில் பல வார்த்தைகளை விட்டு விடுவார். அந்த வருத்தம் இருந்தது. கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார்.
அவனுடைய வலி, அவனுடைய ஏக்கம், அவனுடைய எதிர்பார்ப்பு, அவனுடைய வருத்தம் எல்லாவற்றையும் பார்த்து யோபின் சிறை இருப்பை மாற்றி யோபுவின் வேதனையை சந்தோஷமாக, துக்கத்தை ஆறுதலாக, நஷ்டத்தை இழப்பை இரண்டத்தனையான ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றி கொடுத்தார். கர்த்தருடைய ஒரு பார்வை யோபுவின் சரித்திரத்தையே மாற்றினது. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமல் அருவருக்காமல் அவனுக்கு தம்முடைய முகத்தை மறைக்காதிருக்கிற தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, என் முகத்தை பாரும் என்று சொல்லி காலை வேளையில கர்த்தரை நோக்கி கேட்கலாம். கர்த்தர் பார்த்து எல்லாவற்றையும் மாற்றுவார். கர்த்தர் அப்படியே உங்கள் வாழ்க்கையில இழந்ததை, நஷ்டப்பட்ட எல்லா காரியங்களையும் திருப்பி தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உங்களால் மாத்திரமே எங்களுடைய வலியை, எங்களுடைய ஏக்கத்தை, எங்களுடைய எதிர்பார்ப்பை, எங்களுடைய வருத்தத்தை புரிந்து கொள்ள முடியும். யோபுவின் முகத்தை பார்த்து எல்லாவற்றையும் மாற்றின தேவன் இந்த பிள்ளைகளை கிருபையாய் கண்ணோக்கி பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.